Hello viewers, Pandian store new promo. இந்த இடத்துல மயில் இருந்துட்டு, அப்பா எப்படியோ நம்ம தப்பிச்சப்பா, பிரச்சனையிலேருந்து மாட்டிட்டு இருந்தோம் அவ்வளோதான் சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ரகசியமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சரி மயில், நாங்கள் கிளம்புறோன்றாங்க. இனி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இந்த இடத்துல மீனாவும் ராஜி யோசிக்கிறாங்க, எதுவும் தப்பாக இருக்குல்லக்கான்றாங்க. ஆமாம் ராஜி, திடீர்னு அவங்க அப்பா வந்தாங்க, நாளைக்கு மயில் அக்காவுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்த்தா என்னால் சுத்தமாக நம்பவே முடியல, என்னால தான் நம்ப முடியல ராஜி அப்படின்ட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்த அவங்க மறைச்சிட்டு இருக்காங்கக்கா அவங்க ஃபேமிலின்றாங்க. கேட்டால் எந்த ஒரு விஷயமும் இல்லைன்றாங்க. ஆமாக்கா, ஏதோ ஒரு விஷயம் இருக்குதா, ஏன்னா விஷயம் இல்லாதே வந்து இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்கும்க்கான்றாங்க. ஆனால் ஏதோ ஒன்று தப்பு இருக்குக்கா, ஆனால் என்னன்னு தான் தெரியலன்னு வாங்க கண்டுபிடிக்கலாம். ஏன்னா மயிலக்காவை அவ்வளோ சாதாரணமாக நம்ம எடை போட முடியாது, நாம நினைக்கிற மாதிரியெல்லாம் மயிலக்கா கிடையாதுன்றாங்க. நம்மக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க ஷேர் பண்ணுறது இல்லைன்னுவாங்க. அவங்க கொஞ்சம் வேற மாதிரியான ஒரு கேரக்டர், அதனால மயிலக்கா என்ன பண்ணுறாங்கன்ட்டு நம்ம அவங்கள வாட்ச் பண்ணணுன்றாங்க. சரிங்கக்கா நம்ம வாட்ச் பண்ணலான்ட்டு இந்த இடத்துல மீனா ஊர் ராஜியும் பேசிட்டு இருக்காங்க. இதை மயிலு கேட்டுட்டு என்ன இவங்க நம்ம மேலே சந்தேகப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மயிலு ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.